இன்றைக்கி வெந்தய குழம்பு செய்கிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், ஜீரகம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு பொரிய விட்டுட்டு வெங்காயமும் பூண்டும் நல்லா மிக்சியில் அரைச்சேன். அரைச்சி அதை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி போட்டு மிக்சியில் அரைக்க வேணாம். இந்த வதக்குனதில் தக்காளியவும் சேர்த்து நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணால் அப்படியே தக்காளி கரைஞ்சிருக்கும். அது நல்லா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த வெந்தயக்கீரை நல்லா மண் இல்லாமல் அலசி வச்சுருந்தேன். இப்போ அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் வந்து குழம்பு மசாலா இருக்குது பார்த்திங்களா, எல்லாம் கலந்தது. அது கலந்து இதையும் வதக்கிட்டேன். எண்ணெயிலையே நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு அப்படியே இது வந்து சுண்ட வைக்கணும் குழம்ப. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வெந்தய குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். புளி சாதத்துக்காக நான் ரெடிமேடு சாதத்துக்கு ரெடி மிக்ஸு நான் வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து காரக்குழம்பு, வத்த குழம்பு, புளி சாதத்துக்கு இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி குழம்புகளுக்கெலாம் இது ஒரு ஸ்பூன் சேர்த்தோன்னு வச்சுக்கிறோங்க. லாஸ்ட்டில் பயங்கர டேஸ்ட்டு. வத்த குழம்பு மாதிரியே நம்ம ஹோட்டலில் எப்படி வத்த குழம்பு சாப்பிடுவோமோ ஆசை ஆசையாக அதே டேஸ்ட்டுக்கு வரும். இதை நீங்கள் வந்து வேலை பாராமல் இதை புளி சாதம் மிக்ஸு வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த குழம்பையும் அசத்தலாம், சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க.